Praise the Lord. அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுதும் நாம் போய் ராஜாவின் அரமனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வசனம் சொல்லுகிறது, எலிசாவின் நாட்களிலே சமாரியா தேசத்தில் ஒரு பயங்கரமான பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சத்தின் நாட்களில் 4 குஷ்டரோகிகள் என்ன செய்கிறார்கள் பிரியமானவர்களே, ஒரு குறிப்பிட்ட இடத்துல சீரியாவினுடைய இராணுவத்திற்கு அவர்கள் புறப்பட்டு செல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அங்கே போய் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அங்கே பல காரியங்களை கொள்ளையடித்து அவர்கள் வருகிறார்கள். பாருங்க பிரியமானவர்கள், இந்த 4 பேரும் செய்கிற காரியம் என்ன? நாம் செய்கிறது நியாயம் அல்ல, இந்த நாள் நற்செய்தும் அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாக இருந்து பொழுது விடிய மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும் என்று சொல்லி அவர்கள் யோசிக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய பேர் மௌனமாக இருந்தே காரியத்தை சாதிக்கலாம்னு நினைப்பாங்க. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள். தேசம் முழுவதும் போய் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். பல ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற நாள். கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக உழைக்க வேண்டிய காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். ஆகினால இந்த காலத்தில் நாம் மௌனமாக இருக்கக்கூடாது. எழுந்து புறப்படுவோம், எல்லா இடங்களுக்கும் போவோம். பத்துக்குன்னு தூங்கிட்டு இருக்கிறதெல்லாம் போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து கொண்டு இருக்கிறது போதும். நான் குடும்பம், நான் வேலை, என்னுடைய குடும்பம், என்னுடைய பணம், என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய ஜனம், என்னுடைய இனம், இதையே பார்த்து கொண்டு வாழ்ந்திருக்கிறது போதும். தேசத்தை பாருங்க, ஜனங்க அழிந்து கொண்டிருக்கிறாங்க. வலது கைக்கு இடது கைக்கு அந்த வித்தியாசம் தெரியாத ஜனங்க பாவத்தில், விக்கிரகத்தில், சாபத்தில், பல காரியத்தில் சிக்கி தவிக்கிறாங்க. யார் போய் அவங்களுக்கு சொல்ல முடியும் நற்செய்தியை? இந்த நற்செய்தி சுவிசேஷத்தை பிரசங்கிங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நம்ம பல தேசங்களுக்கு போய் ஆகணும், சுவிசேஷத்தை அறிவித்து ஆகணும், ஜனங்களுக்கு நற்செய்தி சொல்லி ஆகணும். ஆகையினால அதை செய்வதற்கு நாம் பிரயாசப்படுவோம், அதற்காக நாம் ஆசைப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பாதத்தில் ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரப்பா. இந்த காலத்தில் நீ மௌனமாக இருந்தால் யூதருக்கு ரட்சிப்பும் மீட்பும் அந்நியரிடத்திலிருந்து இறங்கி வரும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மௌனமாக இருக்கிற காலம் அல்ல. உம்முடைய பிள்ளைகள் புறப்படட்டும் ஆண்டவரே. தேசம் முழுவதும் போகட்டும், உலகம் முழுவதும் எழுப்பி கொண்டு போங்கப்பா. ராஜ்யத்தை கட்ட, சாத்தானுடைய ராஜ்யத்தை அழிக்க கர்த்தர் அந்த பிள்ளைகளை பயன்படுத்தும் ஆண்டவரே. இந்த காலத்தில் மௌனமாக இருப்பது நியாயமல்ல ஆண்டவரே.
சந்தா ரமானா தியாந்தலபா. கர்த்தருக்காக எழும்பட்டும், பிரகாசிக்கட்டும். Thank you Lord. அற்புதங்களை செய்யுங்க, கர்த்தர் நடத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், பயன்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும், மூடி மறையும். உங்கள் நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எழுந்து புறப்பட்டு போங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார், உங்களை பயன்படுத்துவார். ஆமேன்.